இன்றைய தியானம். இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணுவேன், அவர் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார், வாக்குவாதம் செய்யவும் மாட்டார், கூக்குரல் இடவும் மாட்டார், அவருடைய சத்தத்தை ஒருவனும் வீதிகளில் கேட்பதும் இல்லை. மத்தேயு பனிரெண்டு பதினெட்டு பத்தொன்பது. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது, அவன் உரைத்ததாவதுன்னு சொல்லி மத்தேயு இந்த சுவிசேஷத்தில் ஏசாயாவிலே சொல்லப்பட்டதை இங்கு எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை பார்த்த பரிசேயர்கள் அவர் அற்புத சுகமளிக்கிற வல்லமையோடு கூட அவர் என்னென்ன நன்மைகளை செய்கிறார் என்பதை பார்த்தவங்க அவங்களால சும்மா இருக்க முடியல. அவரை எப்படியாவது அவரை கொலை செய்யணும்னு திட்டம் போடுறாங்க. இயேசு கிறிஸ்துவோ அந்த இடத்தை விட்டு விலகி போனார்னு நம்ம இந்த பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் மத்தேயுல வாசிக்கிறோம். திரளான ஜனங்க அவருக்கு பின்னால் எப்போதும் வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்குறார். அதை பார்த்த அவங்களால தாங்கிக்க முடியல அந்த பரிசேயர்களுக்கு. இயேசு கிறிஸ்து இந்த சுகமானவங்க கிட்ட சொல்றாரு, என்ன பிரசித்தம் பண்ணாதபடி இருங்கன்னு அவங்களுக்கு கண்டிப்பா கட்டளையிட்டார்னு பாக்குறோம். அதன் பிறகுதான் ஏசாயா தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி இந்த பதினேழாம் வசனத்திலே மேற்கோள் காட்டி எழுதி வைத்திருக்கிறார். என்ன நிறைவேறும் படிக்கு நடந்ததுன்னா, இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன் என்று பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் முன் உரைத்திருக்கிறார். நீங்க ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை ஃபுல்லா வாசிங்க பிரியமானவர்களே. ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமாய் முன் உரைக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகள். தாயின் வயிற்றில் இருக்கையில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார்னு வாசிக்கிறோம். அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பரா துணியிலே மூடி வைத்தார்னு இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனம். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார் என்று சொல்லி தொடர்ந்து ஐந்து ஆறு ஆகிய வசனத்துல கூட யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். இஸ்ரவேலோ சேராதே போகிறது, ஆகிலும் கர்த்தருடைய பார்வையில் கனமடைவேன், என் தேவன் என் பெலனாய் இருப்பார். யாக்கோபின் கோத்திரங்களை எழுப்பவும் இஸ்ரவேலில் காக்கப்பட்டவர்களை திருப்பவும் நீர் எனக்கு தாசனாய் இருப்பது அற்ப காரியமாய் இருக்கிறது. நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் என்னுடைய ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைப்பேன் என்கிறார். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து, அவருடைய ஊழியத்தை குறித்து தீர்க்கதரிசியின் மூலமாய் எழுதப்பட்ட வார்த்தை. அது அப்படியே புதிய ஏற்பாட்டிலே நிறைவேறினதை தான் மத்தேயு தன்னுடைய சுவிசேஷத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அதை கண்ட பரிசேயர்களால அவரை ஏற்றுக்கொள்ள முடியல. அவரை எப்படியாகிலும் கொலை செய்யணும்னு திட்டமிடுறாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் எனக்கு ஒரே ஒரு வார்த்தையை தியானிக்கும்படிக்கு சொன்னார். நாம எல்லாருமே பிதாவாகிய தேவனால், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினால், பரிசுத்த ஆவியினால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய தாசர்களாய் வாழும்படிக்கு நம்மை நாம் அர்ப்பணித்து ஜெபிக்கணும். ஒரே ஒரு வாழ்க்கை, கர்த்தாவே நாங்க உங்களுக்கு பிரியமாய் வாழணும், நாங்க உம்முடைய தாசர்களாக, நாங்கள் உம்முடைய ஆத்துமாவுக்கு பிரியமானவர்களாக, உம்முடைய நேச குமாரர்களாக, குமாரத்திகளாக, உம்முடைய ஆவியை பெற்றவர்களாக ஆண்டவரே நாங்க வாழணும். அதுக்கு எங்களுக்கு வேண்டிய கிருபையை தாரோன்னு சொல்லி இன்னைக்கு நாம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறின பொழுது பரலோகத்தில் இருந்து பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் தங்கி அவர் சொல்றார், இவர் என்னுடைய நேச குமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். அப்ப நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருப்போம் என்று சொன்னால் நம்மை குறித்தும் கர்த்தர் இதே சாட்சியை எதிர்பார்க்கிறார். இந்த மகள், இந்த மகன் என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசன், என் ஆவி அவங்க மேல அமர பண்ணி இருக்கிறேன், அவர்கள் புறஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார்கள். நம்ம வாயிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை தான் புறப்படணும். அந்த வார்த்தை எப்படி இருக்கணும்னு சொன்னா, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று வசனத்தின்படி பிரியமானவர்களே, மீட்பர் சீயோனுக்கும் யாக்கோபிலே மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் வருவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம எல்லாரும் இப்படிதான் அறிவிப்பு கொடுக்கணும் எல்லா மக்களுக்கும். நம்ம குடும்பத்துல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல, நம்ம வேலை செய்யற இடத்துல, நம்ம வசிக்கிற பகுதியில் இருக்கிற மக்களுக்கு நம்முடைய மீட்பராக இயேசு கிறிஸ்து திரும்பவும் வருவார் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அவர் சொல்றாரு தீர்க்கதரிசியின் மூலமாய், உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னோடு கர்த்தர் உடன்படிக்கை பண்ணிட்டாரு, என் மேல அவர் ஆவியை கொடுத்திருக்கிறாரு. நானும் அவருடைய நேச குமாரனாய் குமாரத்தியாய் அவருடைய தாசர்களாய் அவருடைய ஊழியத்தை உண்மையாய் செய்வேன். எப்படி செய்வேன்? புறஜாதிகளுக்கு நியாயத்தை நான் அறிவிப்பேன். இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம ஒரே ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையில அவருக்காக, அவருடைய நேச குமார குமாரத்திகளாக, அவருக்கு பிரியமானவர்களாக, அவருடைய நேசர்களாக, அவருடைய தாசர்களாக வாழ நம்மை அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். மத்தேயு பனிரெண்டு பதினெட்டுல இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமாய் முன் உரைக்கப்பட்டது எங்க வாழ்க்கையில நிறைவேற எங்களை அர்ப்பணிக்கிறோம். அப்பா, நீர் எங்களை தெரிந்து கொண்டீர், அதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய தாசர்களாக வாழ உதவி செய்யும் ஆண்டவரே. ஆண்களாயிருந்தாலும் பெண்களாயிருந்தாலும் இந்த வசனத்தின்படி உம்முடைய ஆத்மாவுக்கு பிரியமாயிருக்கிற உம்முடைய நேச குமாரர்களாய் குமாரத்திகளாய் வாழ கிருபை தாரும். உம்முடைய ஆவி எங்கள் மேல் அமர பண்ணுவீராக. ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் உமக்கு சாட்சியாய் வாழவும் உம்மை பற்றி சொல்லவும் நியாயத்தை எடுத்துரைக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும், தைரியம் தாரும், அபிஷேகம் தாரும். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.